ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கதை மாமியார் மருமகள் கதை தான். இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ஒரு தடவை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சிம்பிளான கதை, வாங்க நம்ம டேரெக்டாக வீடியோக்குள்ளே போவோம். இந்த கதையில் வரவங்க மொத்தமே நாலே நாலு பேர். அதில் மாமியார் ம மனோரமா, அறுபத்தஞ்சி வயசு, ரிட்டையர்ட் டீச்சர். அவங்க ரொம்ப தன்மானம், கட்டுப்பாடு, பாரம்பரியம்னு பேசுகிறவங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா அவங்க பையன் வந்து அருள், அவன் வந்து முப்பத்தி ரெண்டு வயசு. அப்புறம் ஸ்னேகா, இருபத்தெட்டு வயசு, சிட்டிலேருந்து வந்த பொண்ணு, பையன் கல்யாணம் பண்ணி கூட்டிகிட்டு வந்திருக்கா. எம்பிஏ படிச்சிருக்காங்க, வேலை பார்க்குறாங்க. அருளுக்கும் ஸ்னேகாவுக்கும் பிறந்த பையன் சூர்யா, வயசு நாலு. இவ்வளோ இருந்தாங்க அந்த கதை. வாங்க நம்ம கதையை கேட்போம். மனோரமா ஒரு ஏழ்மையான வீட்டிலேருந்து வந்து அவங்க படித்து டீச்சராகி இப்போ ரிட்டையரும் ஆகிட்டாங்க. கிராமத்தில் தான் இருக்காங்க. அவங்க எப்போவுமே சுயமரியாதை, குடும்ப பாரம்பரியம், கட்டுப்பாடு, நேர்மை அப்படின்னு பேசுகிறவங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் வீடுன்னா இப்படி தான் இருக்கணும், ஒழுக்கம் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்குறவங்க. ஆனால் நம்ம ஸ்னேகா வந்து சிட்டிலேருந்து இங்கே வந்திருக்காங்க. அவங்களுக்கு இந்த கிராமத்து பழக்க வழக்கங்களும் இந்த குடும்பத்தோட பாரம்பரியம் எதுவுமே அவங்களுக்கு தெரியல. இன்னொன்று, அவங்க ஹாஸ்டல்லே நின்று படித்தவங்க. அவளுக்கு அம்மா அப்பான்னு யாருமே இல்லை. அருள் வந்து காதலிச்சு கல்யாணம் பண்ணி கூட்டிகிட்டு வந்திருக்கான். அப்புறம் பார்த்திங்கன்னா அவங்க பையன் சூர்யா, அவன் இப்போ தான் வந்து யூகேஜி போயிட்டு இருக்கான். மனோரமாவுக்கு ஸ்னேகாவை ஆரம்பத்துலேருந்தே பிடிக்காது. ஏன்னா நம்ம பார்த்து கல்யாணம் பண்ணாத பொண்ணு, நம்ம குடும்பத்தை பற்றி ஒன்றுமே தெரியல, சிட்டி பொண்ணு, வேலைக்கு போகுது, நம்ம பேச்சு கேட்காது, ரொம்ப ஓவராக பேசிகிட்டு இருக்குன்னு சொல்லி நார்மலாகவே மனோரமாவுக்கு ஸ்னேகாவை பிடிக்காது. இருந்தாலும் பையன் ஒரே பையங்கிறனால அவங்க அட்ஜஸ்ட் பண்ணி போயிட்டுருக்காங்க. அவங்க ஸ்னேகாவும் அவங்க அம்மா மாமியாரை வந்து எதுவுமே ரொம்ப எதிர்த்தொன்னும் பேச மாட்டாங்க. நல்லா தான் அவங்க வாழ்க்கை போயிட்டுருக்கு. அப்புறம் ஒரு நாள் ஸ்னேகா வந்து வேலைக்கு போயிட்டுருக்காங்கல்ல, ஒரு நாள் வேலைக்கு போயிட்டு வரதுக்கு நைட்டு ஒம்பது மணி ஆயிடுச்சு. அன்னைக்கு பார்த்து அவங்க வீட்டில் மனோரமாவோட தம்பி பையன், அவங்க ஒய்ஃபு, குழந்தைங்க அப்படின்னு சொல்லி அவங்க தம்பி பொண்டாட்டி அப்படின்னு நிறைய பேர் வந்திருக்காங்க. அன்னைக்கு பார்த்து ஸ்னேகாவை வேலை பளுவுனால அன்னைக்கு வீட்டுக்கு வர லேட் ஆயிடுச்சு. இவங்க லேட்டாக வரும் வந்தது மாமியார் மனோரமாவுக்கு கஷ்டமாக இருந்துச்சு என்னது இல்லையோ, வந்த சொந்தக்காரங்கெல்லாம் மனோரமாவை முதல்ல ஏற்றி விட்டுட்டாங்க. பார்த்தியா, நீ உன் மருமகளுக்கு வச்சு கொடுக்குற இடத்துனால தான் அவள் வந்து இவ்வளவு லேட்டாக வரா, இனி இது எக்கு மேலே எப்போ சாப்பிட்டு எப்போ தூங்குறது, ஒரு நீ வயசானவா, உனக்கு வேறு சுகர் இருக்குது, இதில் நீ மாத்திரை போடண்டாமா அப்படின்னு சொல்லி மனோரமாவை ரொம்ப உசுப்பேத்தி வச்சுட்ருக்காங்க. அதே நேரமும் ஸ்னேகாவோட நேரமும் சரியில்லை என்னமோ, ஸ்னேகாவை வந்து அவசர அவசரமாக சமையல் பண்ணுறாங்க. இட்லி சாம்பார் சட்னி அரைக்கிறாங்க. சாம்பாரில் காரத்தை அதிகமாக போட்டுட்டாங்க, உப்பையும் அதிகமாக போட்டுட்டாங்க.
சாப்பிட எல்லோரும் உட்காந்துருக்காங்க. சாப்பாடு கொடுத்துட்டு இருக்கும்போது ஏற்கனவே அவங்க சொந்தக்காரங்க உசுப்பேத்தி விட்ட டென்ஷனில் இந்த மனோரமா கத்திட்டாங்க, என்ன இந்த சாம்பார் இப்படி வச்சிட்ருக்கா, உனக்கு ஒரு சாம்பார் கூட வைக்க தெரியல, கல்யாணம் ஆகி அஞ்சு வருஷம் ஆகுதுல ஒரு சாம்பார் கூட வைக்க தெரியாதா, ம் நீ வேலைக்கு போகிற திமிரில் பண்ணுறியா, சம்பாதிக்கிற திமிரில் பண்ணுறியான்னு சொல்லிட்டு அவங்க சொந்தக்காரங்க முன்னாடி எல்லாம் வச்சு சத்தமாக வந்து ஸ்னேகாவை திட்டிடுறாங்க. அது ஸ்னேகாவுக்கு ரொம்பவே வந்து மன வருத்தமாக இருக்குது. இவ்வளோ நாள் நம்ம மாமியார் எதுனாலும் நம்மகிட்ட மெதுவாக திட்டுவாங்க, இன்றைக்கி எல்லார் முன்னாடியும் திட்டிட்டாங்களே அப்படின்னு சொல்லி ரொம்ப அவமானத்தில் அவள் தலை குனிஞ்சிட்டு உள்ளே ஓடி போயிடுறா. அதுக்கப்புறம் அதை பார்த்துட்டு அவங்க தம்பி மருமக என்ன பண்ணுறாங்க, அந்த சாம்பாரை வந்து கொஞ்சம் புளியெல்லாம் ஊற்றி அவங்க ரெடி பண்ணி நைட்டெல்லாம் நம்ம திருப்தியாக சாப்பிட்டுட்டு போயிட்டாங்க. வந்த சொந்தக்காரங்களும் வீட்டுக்கு கிளம்பிட்டாங்க. ஆனால் வந்து போகும்போது என்ன சொல்கிறாங்க, நீ உன் மருமகளை ரொம்ப தான் இடம் கொடுக்குற, கொஞ்சம் பார்த்து வச்சுக்க, நீ மாமியார் மாமியாராக நடந்துக்க, மருமக மருமக மாதிரி நடந்துக்கட்டும்னு சொல்லிட்டு அவங்க ஏற்றி விட்டுட்டு போயிடுறாங்க. நைட்டு ஸ்னேகாவுக்கு ஒரே மன வருத்தம். அப்போ நைட்டு தன் கணவன் அருள்கிட்ட சொல்கிறா, என்னங்க நான் வந்து அம்மா அப்பா இல்லாமல் வளர்ந்த பொண்ணு, உங்கள் அம்மா வந்து எனக்கு ரெண்டாவது அம்மாவாக இருப்பாங்கன்னு ஆசைப்பட்டு தான் நான் வந்து உங்களை கல்யாணம் பண்ணேன். ம் அப்படி இருக்கும்போது அவங்க என்ன லா குறைகள்னாலும் என்னட்ட சொல்லலாம், இப்படி எல்லாரும் முன்னாடி என்னட்ட சொல்லும்போது எனக்கு ரொம்பவே வருத்தமாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லி ரொம்ப அழுவா. எப்போ அருள் என்ன சொல்கிறான், நீ கவலைப்படாத, நாளைக்கு எங்கள் அம்மாட்ட நீ காலையில் பேசு, மனம் விட்டு பேசினா எல்லாத்துக்குமே வந்து ஒரு முடிவு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்னேகாவை மனசை தேற்றி விட்டுட்டு அவங்க தூங்க போயிடுறாங்க. காலையில் எந்திரிச்சு ஸ்னேகா வரும்போது மாமியார் வந்து சோஃபாவில் உட்காந்துருக்காங்க. அப்போது ஸ்னேகா காஃபியை கொண்டு மனோரமா கையில் கொடுக்குறாங்க. கொடுத்தோன்னே அவங்க எதுவுமே தெரியாத மாதிரி கொஞ்சம் மாமியார் கெத்த காமிக்கணுங்கிற மாதிரி ஒரு சைடாக திரும்பி உட்காந்து காஃபியை வாங்கி குடிக்கிறாங்க. அப்போ ஸ்னேகாவே வாலண்டரியாக போய் சொல்கிறாங்க, அத்தை நான் உங்கள் கூட கொஞ்சம் பேசணும், எனக்காக கொஞ்சம் டைம் ஒதுக்க முடியுமா அப்படின்னு. உடனே மாமியார் கேட்குறாங்க, என்ன சொல்லு அப்படின்னு. வந்தால ஸ்னேகா சொல்கிறாங்க, அத்தை நான் வந்து அம்மா அப்பா இல்லாமல் ஹாஸ்டலில் தங்கி வளர்ந்த பொண்ணு, எனக்கு குடும்பத்தில் வரவங்களை எப்படி உபசரிக்கணும், அப்புறம் இந்த குடும்பத்தோட பாரம்பரியம் என்ன, பழக்க வழக்கம் என்னன்னு தெரியாது. நான் வந்து சிட்டிலே இருந்தனால எனக்கு இங்கே உள்ள பழக்க வழக்கங்கள்லாம் இப்போ வந்தால் நான் கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கிட்டு இருக்கேன். அதெல்லாம் உங்கள்கிட்ட தான் நான் கற்றுக்கிட்டு இருக்கேன். அதில் ஏதாவது குறைகள் இருந்துச்சுன்னா நீங்கள் என்கிட்ட டைரெக்டாகவே சொல்லுங்கள், அதுக்காக எல்லோரும் முன்னாடியும் திட்டாதீங்க, உங்கள் பொண்ணு மாதிரி பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸ்னேகா அழுதுறாங்க. ஸ்னேகா அழுத உடனே மனோரமாவுக்கு மனசில் கொஞ்சம் வருத்தமாயிடுச்சு. ஐயோ நம்மளால் இந்த பொண்ணு அழுதுட்டேன்னு சொல்லிட்டு, சரி மன்னிச்சிடுமா, என்ன வந்து நேற்று வந்தவங்க கொஞ்சம் மூளை சலவை பண்ணிட்டாங்க, அதனால கொஞ்சம் அதிகமாக பேசிட்டு நீ என்ன மன்னிச்சிடுன்னு சொல்லி ஸ்னேகாவோட தலையை மெல்லமாக தடவி விடுறாங்க. ஸ்னேகாவும் சமாதானம் ஆகிட்டு அடுத்த காலையில் டிஃபன் பண்ணுற வேலைக்கு போயிட்டாங்க. அப்போ மனோரமா நினைக்கிறாங்க, இது ஒரு புதிய தலைமுறை, மருமகளை கட்டுப்படுத்தாமல் வழிகாட்டணுமே தவிர கட்டுப்படுத்தக்கூடாது அப்படின்னு நினச்சிக்கிட்டு அன்னையிலேருந்து என்ன பண்ணுறாங்க, சரி மருமக வர கொஞ்சம் லேட்டான ஒரு சட்னியாவது நம்ம அரைச்சி வைப்போம், அவள் வந்து தோசை ஊற்றிக்கட்டுங்கிற மாதிரி அவங்க கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி வேலை செய்கிறாங்க. அப்படியே நாட்கள் போகுது. ஒரு ரெண்டு மாதம் கழித்து ஸ்னேகா அருளோட பையன் சூர்யாவுக்கு பர்த்டே வருது. அப்போ பர்த்டேக்கு வந்து மனோரமாவோட குடும்பத்துலேருந்து நிறையவங்களை கூப்பிட்டு பர்த்டே பார்ட்டி கூப்பிட்றாங்க. அப்போ வந்தவங்க எல்லாம் வந்து ஸ்னேகாட்ட கேட்குறாங்க, ஆமாம் நீ தான் அம்மா அப்பா இல்லாத பொண்ணாச்சே, மனோரமா உன்னை எப்படி பார்த்துக்கிறா அப்படின்னு சொல்லி இவள்கிட்ட ஏற்றி விடலான்னு சொல்லி மருமகள்கிட்ட ஏற்றி விடலான்னு சொல்லி மெதுவாக கதை கேட்குறாங்க. ஆனால் ஸ்னேகா என்ன சொல்கிறாங்க, நீங்கள் அது என்னோட அத்தையாக பார்க்காதீங்க, அது என்னோட அம்மா அப்படின்னு சொல்லிட்டு மனோரமாவை அந்த இடத்துல பெருசாக பேசுகிறாங்க. என்ன அப்படி பார்த்துக்குவாங்க இப்படி பார்த்துக்குவாங்க அப்படின்னு சொல்லி அவங்க வந்து என்னை திட்டவே இல்லை, என்னை வந்து ஒரு பொண்ணு மாதிரி பார்த்துக்கிறாங்கன்னு சொல்லி தன்னோட மாமியாரை பெருமையாக தான் பேசுகிறாங்க. இதை வந்து மனோரமா கேட்டுக்கிட்டு யார் மூலமாக வெளியிலேருந்து கேட்டுட்டாங்க. கேட்டுட்டு இது என் மருமகள் அல்ல, இது என் மகள்னு சொல்லி மனசில் நினச்சிட்டு சந்தோஷப்பட்டுக்கிறாங்க. அதுக்கப்புறம் எல்லோரும் இந்த குடும்பமே ரொம்ப நல்லா வாழ்ந்துட்டுருக்காங்க. இந்த கதையில் நமக்கு என்ன பாடம் கிடைக்குதுன்னா, நல்ல மாமியார் மருமகள் உறவு வந்து கட்டளையினால் அல்ல, புரிதலில் மட்டுமே மலர வேண்டும். அன்பும் நம்பிக்கையும் இருந்தால் அந்த குடும்பம் ஒரு பரிபூரண வீடாக மாறும்.